வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்,
கொண்டு
எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ட்ராரா இன்னைக்கு காப்பி நாளைக்கு மழை சென்னை போச்சு.
என்ன நான் பேசுனேன், அவன் பேசுகிறான்.
சென்னை போச்சு, விட சென்னை போச்சு, தூத்துக்குடி.
தூத்துக்குடியில் மக்களுக்கெல்லாம் தண்ணி போச்சான்னு கேட்குறான். இப்போ எல்லாமே போச்சு, நம்ம வீட்டு தண்ணி போச்சு இல்லை, அவங்களும் அவங்களுக்கும் போயிடுச்சு.
ஆ
ஓகேவா? அவங்க இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் நிறைய பேர் கொஞ்சம் நஷ்டமாக இருக்காங்க. ஓகே, மனிதாபிமானத்தோடு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய விஷயம்.
ம்
நடிகர்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. எனக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் பிடிச்ச நடிகர்னால் கேபிஒய் பாலா. அவரால் முடிஞ்ச ஹெல்ப் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, ஒரு பெரிய விஷயம். உதவி பண்ணுறதுக்கு பணம் தேவையில்லை, மனசு தான் தேவைன்றதை கேபிஒய் பாலா நிரூபிச்சிருக்காரு. Bala, grateful job, God bless you. அடுத்து இன்னைக்கு என்ன டேட்டு? நான் சொல்லி நான் சொல்லி நான் சொன்னேன் ஃபஸ்ட் நான் சொல்லுது. இன்றைக்கி வந்து இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்ன என்ன
மூணு ஒன்று ரெண்டாயிரம் பத்து மூணு புதன்.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி
இடம் மூணு
ஆ ஆ
ஒன்று ரெண்டாயிரம் பத்து நாலு புதன்.
உனக்கு என்ன சொன்னாங்க? நீ தான் தப்பா சொன்னாங்க.
தப்பு தப்பு, நீ தப்பு தப்பு.
நேற்று பவானி சொல்ல சொன்ன. பா
பா நீ வாணி பவானி பவானி பா வாணி பவானி.
ம் கேட்ட நீ சொல்லு. ஆ பா பா இப்போ கரெக்டாக சொன்ன. நேற்று என்ன தெரியுமா சொன்னான்? பா இன் நீ பவானின்ட்டான். பா இன்னி என்னது பன்னி. பவானி பார்த்துனா என்ன பண்ணியா சொல்கிறேன்னு என்ன பவானி பண்ணியா? ஆ
பவானி
பவானி பன்னி எப்படி இருக்கும்? மூஞ்சி இருக்கும் பன்னிக்கு அப்படி இருக்கும். உனக்கு பன்னியை பிடிக்குமா நாயை பிடிக்குமா? எதை பிடிக்கும்?
நாய் கதி
பன்னி
அம்பாஜி
அப்புறம் பன்னி வாங்கின்னு வரட்டேன், பன்னி வாங்கின்னு வரட்டேன். நாய் கடிக்குமா? பன்னி வீட்டுக்கு வாங்கின்னு வரட்டேன்.
கொண்டா
பன்னி என்ன துண்ணும்?
கு டி
வெள்ளை பன்னி ஒன்று இருக்குது, அது காய்கறி மட்டும்தான் சாப்பிடும்.
ஆ அக்காய்
என்னன்னா தெரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க.
கொக்குப்பட்டை குப்பை.
அதாவது சில சமயத்தில் எனக்கு அறிவு ஜாஸ்தியா சூரிக்கு அறிவு ஜாஸ்தி.
ஆ கொக்குப்பட்டை குப்பை.
கொருக்கப்பேட்டையில் குப்பை மோட்டில் பன்னிங்க இருக்கும். வெள்ளையாக இருக்குமா கருப்பாக இருக்குமா?
கருப்பு.
கருப்பு. எப்போ பார்த்துன்னு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி பார்த்துன்னு ஞாபகம் வச்சுருக்கான். சில சமயம் யோசிப்பேன், எனக்கு மூளை இருக்கா சூரிக்கு மூளை இருக்கான். சூரிக்கு தான் மூளை இருக்கு.
ஆ கொக்குப்பட்டை பக்கம்.
என்னது பக்கம்
கொக்குப்பட்டை பக்கம் பன்னி.
என்ன இருக்கு? ஆ பன்னிங்க இருக்குது. அதான் குப் குப்பை மோடு, குப்பை மோடு பக்கம் அங்கே கொருக்குப்பேட்டை ஆ பக்கம் அங்கே கொ கொருக்குப்பேட்டை பக்கத்தில் வந்து கொஞ்சம் தொலை தள்ளி போனால் எழில் நகர்னு ஒன்று இருக்குது.
கொக்குப்பட்டை பக்கம் பக்கம்.
அங்கே ஃபுல்லாக நிறைய பன்னிங்க இருக்கும். அதானே சொல்கிறேன். அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டெல்லாம் பன்னி மேயும்.
மேற்கொண்ட பக்கம்.
மலாஜா தோல்த்த ஃபஸ்ட்டு சந்துலும்
ஆ விமானம் பக்கம்.
ஆ சூரிய பாத்ரூம் வாசல் பக்கத்துலேயே பன்னிங்க போயின்னு இருக்கும்ல. ஆ அதான் அவன் கரெக்டாக சொல்கிறான். உண்மையிலுமே ஆ உண்மையிலுமே வந்து மனுஷங்களுக்கு அறிவு இருக்கா விலங்குகளுக்கு அறிவுன்னு கேட்டால் மக மனுஷனுக்கு ஆறு அறிவுன்னு சொல்கிறாங்க, விலங்குகளுக்கு அஞ்சு அறிவு சொல்கிறாங்க.
பக்கம் வெளியே.
ஆனால் விலங்குகளுக்கு அறிவு கூட மனுஷனுக்கு சில நேரத்தில் இல்லாமல் போயிடுது. ஒன்றும் இல்லைங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் வரி குதிரை இருக்கிற இடத்துல ஒரு வரி குதிரை குட்டி போடுது. குட்டி போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பால் குடிக்குது. பால் குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தொலைஞ்சு போடுதுன்னு வச்சுங்களேன். அந்த ஆயிரம் வரி குதிரை நடுவில் இந்த குட்டி வரி குதிரை கரெக்டாக தேடின்னு போயிட்டு அவங்க அம்மா மடியில் வந்து வாய வைக்கும். அது எப்படிங்க நம்மளுக்கு பார்த்தா வரி குதிரைலாம் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் அந்த குட்டி வரி குதிரை தன் அம்மா யாருன்னு கரெக்டாக தெரியுது. அப்போனா யாருக்குங்க மூளை இருக்குது? அதுங்களுக்கா நம்மளுக்கா?
நான் நான்
உனக்கு தான் மூளை, நம்மளுக்கெல்லாம் மூளையே கிடையாது. சில சமயம் நானே யோசிப்பேன், சாய் வச்சுட்டு போயிடுவேன், ஃபேன் வந்து போடாமல் போயிடுவேன், வாழைப்பழம் வாங்காமல் வந்துடுவேன். இல்லை எல்லாம் சூரிய ஒன்று ஒன்றா சொல்லின்னு இருப்பான். அப்புறம் எனக்கு மூளை ஜாஸ்தியாக சூரியக்கு மூளை ஜாஸ்தியா?
நான் நான் மோளை நான்.
நீ தான், உனக்கு தான் மூளை. ஐயோ என் மூளை அப்படியே காது வழியாக ஊற்றுதே. சூரிய தான் மூளை ஜாஸ்தியா?
ஆமாம்
ம் அதில் ஒரு குட்டி கா ஆ
மூளை கம்மி பாபு, மூளை கம்மி பாபு, மூளை கம்மி.
எனக்கு மூளை கம்மியாக நான் எங்கே போய் சொல்கிறது? பெற்று எடுத்தவதான் உன்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான். இந்த இப்போ கடிச்சானா அப்படியே இந்த கடி.
ஆ இங்கே பாருங்க எப்படி கடிச்சிருக்கான், அடையாளம் வந்துச்சு பாருங்க. நான் உன்னை கடிக்கிறேன் கம்மி. கை நீ அடிச்சுட்டா உங்க இவன் அடிச்சா மாதிரி பண்ணலாமா என்ன கம்மி?
ஏய்
நாக்கு நீட்டுமா கருப்பாக இருக்கு. நாக்கில் நாக்கு என்னமோ கருப்பாக இருக்குடா. நாக்கு என்னமோ கருப்பாக இருக்கு. நாக்கு நீட்டு, நான் நீட்டுறேன் பாரு. ஆ மணி ஸ்பெல்லிங் சொல்லு. மணி மா
மன்னி மணி மன்னி
ஆ இந்த பாரு. பிரியா சொல்லு.
பியா பியா பி பி ரியா பிரியா
பி அங்கே பார்த்து சொல்லு. பி ரி ஆ காயத்ரி.
காயத்ரி கா ய இ இ தி காயத்ரி.
கா யா இத் இ த்ரீ காயத். இதெல்லாம் பாபு.
பாபு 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 பாபு.
ஆ right okay. வேற யார் பேரை சொல்லலாம்? சூர்யா. சூர்யா முடி கட் பண்ணணும், நிறைய இருக்கு. சூர்யா.
சூர்யா சு இ சு டி கு மா ரி சு ரி யா சூர்யா.
சு ரி யா என்னது? பாம்பு.
பாம்பு ப இம்
பா கரெக்ட் கரெக்ட். பா ஆ
ப இம் பி.
பாம்பியா? பா பா இம் பூ
தப்பு தப்பு. பா இம் பு பாம்பு.
ஆ குரங்கு.
குரங்கு கோ இன் இ கு குரங்கு.
கு ஆ ஆ ஆ கு இன் it கு. அது என்ன தெரியுமா? கொன் எட்கு. காது.
காத்து கா இ து காத்து.
ஆ இதெல்லாம் புது தமிழா இருக்கு. காது. கா
கா இ து காத்து.
ஆ அது காத்து. காது காது. இவங்கிட்ட பேச என்ன தமிழ் மறந்து போயிடும். அது புதுசா இருக்க. கு இன் it கு குரங்கு. எந்த ஒரு தமிழுங்க இது? பல்.
பல் ப இல் பல் ப இல் பல்.
ஆ என்னது? ஆ பா இட்னா பட். கண் கண் கா
க இன் அன் கண்.
நீ சொல்லு.
க இன் அட்டக்கண்.
என்னது?
கண்.
கா
க இன் கண்.
ஆ நீ கண் இட்டுக்குன்ற. ஆ பொட்டு.
புட்டு பு இ டு புட்டு.
ஆப்பா உனக்கு சொல்லிட்டான். இவனுக்கு கேட்கறதுலாம் கேட்டுனே இருக்கலாம். ஓகே. நாய்.
நாய் நாய்.
பேய்.
பே பி
இலை.
எல்லை.
இ
இ இல்லை இல்லை.
ஆ சிலது கரெக்டாக சொல்கிறேன்னா சிலது தப்பாக சொல்கிறான். பவானி.
பவானி பவானி பவானி.
இப்போ எப்படி கரெக்டாக சொல்கிறேன்? சூரியகுமார்.
சூட்ருகுமா.
சு
சூரியா.
ஆ ஆ கு
சூட்ரியா. கும்மா. கு மா ஏடர்.
மா இர் என்னது?
கும்மா சூட்ரு கும்மா.
ஆ அதெல்லாம் கரெக்டாக சொல். இவன் பேரை மட்டும் கரெக்டாக சொன்னால் மற்றவங்க பேரை தப்பாக சொல்கிறான். சரி, நான் கடை போட்டு வந்துட்டேன். பாய் சொல்லு.
ஐயோ டு பாய்.
சரிங்க, இந்த ஒரு ஒம்பது நிமிஷம் வந்துச்சு வீடியோ. ஒம்பது நிமிஷம் பத்து நிமிஷம் கூட வந்துச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Babu ராணி தாய் ராணி ராணி சே கோகோ ராணி ராணி பியா.
நான் வீடியோ லென்த்தாக போனால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். ம் சரி. யார் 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 சொல்லு. ஆ பிரியா சொல்லு. Hi Priya,
I Priya.
Watch super.
காப்பு.
ஆ காப்பு நல்லா இருக்கா?
பாபு கோவில்ல போட்டு காப்பு.
கோயிலில் போய் காப்பு வாங்கி கொடுத்தனா. ஓகே. அவங்க பிளாஸ்டெட் எங்கே வச்சுருக்கியேன்?
இக்கு ஆ வாங்க.
பத்திரமா இருக்கேன். Okay, right, okay right, okay okay.